செம்ம டோஸ் விட்ட நீதிபதி முடிவுக்கு வந்தது பொன்முடி வழக்கு. என்ன தண்டனை தெரியுமா? பெண்கள் குறித்தும் சைவ வைணவம் குறித்தும் முன்னாள் அமைச்சர் பொன்முடி கூறிய ஆபாச கருத்துகள் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக பொன்முடிக்கு எதிராக தமிழகம் முழுவதும் பல்வேறு புகார்கள் அளிக்கப்பட்டன. ஆனால் இது குறித்து உரிய விசாரணை நடத்தவில்லை என்று கூறியதாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. விசாரணையில் நீதிபதி பொன்முடிக்கு பல கேள்விகளை இதற்கு முன்பு எழுப்பினார். பேசுவதற்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும் பொழுது அமைச்சராக இருந்தவர் ஏன் இப்படி பேச வேண்டும்? அமைச்சராக இருந்தவர் என்ன பேசுகிறோம் என்பதை புரிந்து பேச வேண்டும் என்று நீதிபதி கூறியிருந்தார். மேலும் வெறுப்பு பேச்சு தொடர்பான பொன்முடிக்கு எதிரான வழக்குகளில் புலன் விசாரணை செய்ய காவல்துறை தயங்கினால் அந்த வழக்குகள் சிபிஐக்கு மாற்றப்படும் என கடந்த எட்டாம் தேதி வழக்கு விசாரணையின் போது நீதிபதி பொன்முடியை கடுமையாக சாடினார். மேலும் மக்களுடன் தான் அமைச்சரும் வசிக்கிறார் என்ற எண்ணம் வர வேண்டும். உங்கள் செயலை நீதிமன்றம் வேடிக்கை பார்த்து அமைதியாக இருக்காது. பொன்முடி மீது புகார் அளித்தவருக்கு நோட்டீஸ் கொடுத்து விளக்கம் பெற்ற பிறகே வழக்கை முடிக்க முடியும் என்று நீதிபதி திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டார். இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு நீதிபதி என் சதீஷ்குமார் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசின் advocate general P S Raman ஆஜராகி இந்த விவகாரம் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக அளிக்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட புகார்கள் மீது விசாரணை நடத்தி முகாந்திரம் இல்லை என்று காவல்துறையால் முடித்து வைக்கப்பட்டது என கூறி அது தொடர்பான விவரங்களை தாக்கல் செய்தார். அப்போது அதை படித்து பார்த்த நீதிபதி புகார்களில் முகாந்திரம் இல்லை என்று எந்த அடிப்படையில் காவல்துறை முடிவுக்கு வந்தது என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த advocate general P S Raman, கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் அப்போதைய சமூக சீர்திருத்தவாதி தெரிவித்த கருத்துக்களையே முன்னாள் அமைச்சரும் குறிப்பிட்டு பேசினார். அது அவரின் கருத்துகள் அல்ல, அது தொடர்பான வீடியோவை முழுமையாக பார்த்தால் அந்த விவரங்கள் தெரிய வரும் என்றார். இதையடுத்து நீதிபதி பொன்முடியின் முழு பேச்சு குறித்த வீடியோவையும் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அப்போதைய சமூக சீர்திருத்தவாதி பேசிய பேச்சுக்களின் விவரங்களையும் தாக்கல் செய்ய வேண்டும் என காவல்துறைக்கு உத்தரவிட்டு வழக்கை ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு தள்ளி வைத்தார். இந்த நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் நடந்த நிகழ்ச்சியை குறிப்பிட்டு பொன்முடி பேசியது இல்லை, எந்த வகையிலும் இனி வரும் விசாரணையின் போது பொன்முடி பேசிய வீடியோவை சுட்டிக்காட்டி இதில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் நடந்த நிகழ்ச்சியை எந்த இடத்திலும் பொன்முடி குறிப்பிடவில்லை என நீதிபதி கேள்வி எழுப்பக்கூடும் என்றும் அப்போது பொன்முடி தரப்பில் என்ன பதில் சொல்ல இருக்கிறார்கள் என்கிற பல விஷயங்கள் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் சைவம் வைணவம் வழக்கை பொறுத்தவரை முன்னாள் அமைச்சர் பொன்முடி தப்பிக்க வாய்ப்பே இல்லை என்றும் அவருக்கு எதிராகத்தான் எந்த வழக்கு சென்று கொண்டிருக்கிறது என்கிறார்கள் சட்ட வல்லுநர்கள்.